காளியம்மனுக்கும் கருப்பசாமிக்கும் சண்டை நடக்குது. எதுக்காக? ஒரு ராஜ நாகத்தோட மாணிக்கத்துக்காக. வாங்க பாப்போம். பாலாஜிக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறான். டாக்டர் எல்லாரும் அவனுக்கு ட்ரீட்மெண்ட் பாக்குறாங்க. அவனோட நோயை குணப்படுத்த முடியல. கொஞ்ச நாள்லயே அவன் ஹோமோ ஸ்டேஜுக்கு போறான்.
எல்லா மருந்தும் கொடுத்து பார்த்துட்டோம், எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை.
இதை கேட்ட அம்மாவும் அப்பாவும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. இது எல்லாத்தையும் அனுஷியா பாட்டி கேட்டுக்கிட்டே இருக்கா. அங்க வர்றா.
இத பாரப்பா, இந்த மருந்தெல்லாம் வேலை செய்யாது. வேற ஒரு மருந்து இருக்கு.
அது எங்க இருக்கு பாட்டி? சொல்லுங்க.
ரத்னகிரி நாகங்களோட கோட்டை அது. ஏகப்பட்ட நாகங்கள் இருக்கு அங்க. ராஜநாகத்துக்கிட்ட தான் அந்த ரத்தின கல் இருக்கு. அதை எடுத்துட்டு வா, அதான் மருந்து.
ரொம்ப நன்றி, இப்பவே கிளம்புறேன் பாட்டி.
அது அவ்வளவு சுலபம் இல்லை.
பாட்டி சொன்ன ரத்தனகிரியில இருக்கிற ராஜநாகம் தான் ரத்தனக்கல்ல வச்சிருக்கு. அத பாதுகாப்பா வச்சிருக்கு. அது இப்ப தன்னோட தெய்வம் காளி தாய் கிட்ட போகுது.
காளியம்மா, நான் குழந்தைகளுக்கு இரை தேடி போறேன். குழந்தைகளையும் ரத்தினக்கல்லையும் உன்னை நம்பி விட்டுட்டு போறேன், பாத்துக்கோ.
சொல்லிட்டு போயிடுச்சு. இப்போ காளி தாய் தன்னோட சக்தியால நாலு பெண்களை உருவாக்குறாங்க.
ராஜநாகத்தின் இடத்திற்கு காவலாய் செல்லுங்கள்.
சொன்னதும் நாலு பேரும் கிளம்புனாங்க. இந்த பக்கம் பாலாஜியோட அப்பா கருப்பசாமி கோவிலுக்கு போறாரு.
ஐயா கருப்பா, என் பிள்ளை நோய் தீர்க்க நான் போறேன். நீ தான்ப்பா எனக்கு துணையா இருக்கணும்.
மனம் முருகி வேண்டாரு. இப்போ நிம்மதியா கிளம்புறாரு. அப்போ கருப்பசாமியோட அருள் அவன் பின்னாடி அவனை தொடர்ந்து போச்சு. பாலாஜியோட அப்பா இப்போ ரத்னகிரிய வந்து சேர்ந்தாரு. உள்ள நடக்க ஆரம்பிக்கிறாரு. கொஞ்ச தூரத்துல ஏதோ ஒரு துர்சக்தி அவரை தடுத்துச்சு. ஆனா பின்னாடி வந்த ஒளி ஒரு மற்றொரு ஒளியை அனுப்பி அவர் அந்த இடத்துல இருந்து காப்பாத்தி நடக்க வச்சுச்சு. இன்னும் கொஞ்ச தூரம் நடக்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ ரெண்டு காளி தேவியோட அடிமைகள் அவரை கொல்ல வந்தாங்க. அப்போ அவன் கூட வந்த ஒளியில இருந்து அரிவாள் வந்துச்சு. அந்த ரெண்டு பேரையும் அடிச்சு விரட்டுச்சு. இப்போ பாலாஜியோட அப்பா ரத்தனக்கல் இருக்கிற இடத்த பார்த்துட்டான். அவனுக்கு ஒரே சந்தோஷம். அவன் அதை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறப்போ காளி தேவியோட அடிமைகள் அவன் காலை பிடிச்சு இழுத்தாங்க.
அப்போ கருப்பசாமி காட்சி கொடுத்தாரு. எல்லாரையும் அடிச்சு விரட்டிட்டாரு. பயமும் மறைஞ்சிட்டாரு. இப்போ அவன் ரத்தன கல்லை எடுக்க காலடி எடுத்து வைக்கிறான். அப்போ ஒரு சத்தம், நிக்கிறது காளி தேவி.
ராஜநாகங்கள் மாணிக்கத்தை ஏன் பொறுப்புல விட்டு இருக்காங்க, நான் விட மாட்டேன்.
சொல்லி அவனை தாக்குறதுக்காக ஓடி வர கருப்பசாமி காளி தேவி முன்னாடி வந்து நின்னாரு. இப்போ ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்குது.
ரெண்டு பேரும் என்னை மன்னிச்சிடுங்க. நான் என் பையனுக்காக வந்திருக்கேன். அவன் உயிரை நான் காப்பாற்றணும்.
அவன் என்கிட்ட வந்து மகனுக்காக கேட்டான். நான் கண்டிப்பா அவனுக்கு உதவி பண்ணுவேன்.
ராஜநாகங்கள் மாணிக்கத்தை ஏன் பொறுப்புல விட்டு இருக்காங்க, நான் விட மாட்டேன்.
அப்போ ராஜநாகம் வந்துச்சு.
ரெண்டு பேருக்கும் என்னோட வணக்கம். எனக்காக யாரும் சண்டை போட வேண்டாம். ராஜமாணிக்க கல்லை வச்சு உன் மகனை குணப்படுத்திட்டு கல்லை என்கிட்ட கொடுத்துடு.
சொல்லி ராஜமாணிக்கத்தை அவன் கையில கொடுக்க இவனும் சந்தோஷமா வாங்கிக்கிறான். அத தான் வீட்டுல போய் பால்ல கலந்து தன்னோட மகனுக்கு கொடுக்கறான். அத குடிச்ச மறு நிமிஷம் பாலாஜி எந்திரிச்சு உட்கார்றான். எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியமும் சந்தோஷமும். திரும்பியும் ரத்னகிரிக்கு மாணிக்கத்தை வைக்கிறதுக்காக போறாரு. ராஜநாகத்துக்கிட்டயே அந்த மாணிக்கத்தையும் கொடுக்கறாரு.
என்ன வேணாலும் மனசார கேளுங்க, நான் கண்டிப்பா செய்வேன்.
ஆனா கேட்கறது கண்டிப்பா நல்ல விஷயமா இருக்கணும். அப்பதான் நாங்க வருவோம். மறக்காம நம்ம அறிவு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.